ரிஷப ராசி நபர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். இந்த ரிஷப ராசிக்கு ஏப்ரல் மாதம் ராசிநாதன் உச்ச அமைப்பில் இருந்தாலும் வக்கரம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. வக்கர அமைப்பு மட்டும் இல்லாமல் ராகு கிட்ட திரும்ப போய் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வருது. ஒரே ஒரு நல்லது என்னன்னா, புதன் இந்த மாசத்துல சுக்கிரனை விட்டு தனியாக வெளியேறி போகுது. ஸோ இது ரெண்டு விஷயங்கள் நடக்குது. இதில் ஒரு விஷயம் நல்லது என்னன்னா, புதன் தனியாக போகிறது. அதாவது ரிஷபராசி நபர்களுடைய லைஃப்பில் இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருந்த பிரச்சனைகளில் ஒன்று விலகி போகுது. புரியுதுங்களா? ஒரு பிரச்சனைகள் விலகி போகுது, ஒரு பிரச்சனை. அதே சமயம் நீங்களா ஒரு கால்குலேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, இந்த பிரச்சனை நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு, அது போகாது. அதாவது நீங்கள் போகும்னு நினைக்கக்கூடிய பிரச்சனைகள் அது போகாது. நீங்கள் எதிர்பாராத ஒரு விஷயங்கள், இது எங்கே நம்மளை விட்டு போக போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த பிரச்சனை தான் உங்களை விட்டு போகும். ஸோ ஆக எப்படியா இருந்தாலும் ஒரு நல்லது இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு நன்மைகள் உண்டு. பட் ஆனால் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற வகையில் இல்லாமல் உல்டாவான வகையில் அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகும். இவன் நம்மளை கொடுப்பான்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அவன் கொடுக்க மாட்டான். கொடுக்காதவன் வந்து கொடுப்பான். அந்த மாதிரி தான். ஸோ ரிஷபராசி நம்மளுடைய லைஃப்பில் இந்த காலகட்டத்தில் இது எல்லா விஷயத்துக்கும் இப்படி தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திற்குமே இது இப்படி தான், மேலே கீழே கீழே மேலே அப்படி தான் வந்து நிற்கும். இதை நீங்கள் எல்லா விஷயத்துலையும் டெஸ்ட்டு கூட வச்சு பார்த்தா கூட, டெஸ்ட்டு பண்ணி பார்த்தா கூட அப்படி தான் நிற்கும். ஸோ இதில் ஒன்றும் பெரிய வருத்தங்கள் தேவையில்லை. இது உங்களுக்கு பிஃபோராகவே அஸ்ட்ராலஜி ரீதியாக உங்களுக்கு தெரிய வருது, நான் சொல்கிறேன், அவ்வளோதான். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து எப்போதும் போல் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அதே சமயம் இந்த ராகு கூட போய் திருப்பி சேரக்கூடியதுக்கான பலன் என்னென்னா, சில விஷயங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயங்கள் கொஞ்சம் டக்குன்னு முடிஞ்சிடும், சரி இந்த மாதம் முடிஞ்சிடும், நான் இதுக்கு சம்மந்தமாக ஸ்டெப் எடுத்திருக்கேன் அப்படின்னு சில விஷயங்கள் முடிவுக்கு வந்துடும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்களை கொஞ்சம் ஜவ்வாக இழுக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் இழுத்துக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும், உடனடியாக முடியாமல் இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அது இந்த மாதம் கடைசியில் தான் அந்த புதன் உங்களை விட்டு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏப்ரல் மாதம் கடைசி அமைப்பு இல்லை, ஒரு 10 தேதி. அப்போது தான் உங்களுடைய ஐடியாக்கெல்லாம் கொஞ்சம் இன்னும் பலிக்கும்.
அதே சமயம் இந்த மாதத்தில் பிகினிங்கில் இருந்து சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ரிஷபராசி நபர்களுக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒரு பாதிக்கு பாதி கிடைக்கும். முழுமையாக கிடைக்குதே இல்லையோ, ஒரு பாதிக்கு பாதி கிடைக்கும். அந்த பாதிக்கு பாதி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்கள் பக்கம் பாதகம் வராமல் நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ரிஷபராசிக்கு ஒரு மிக முக்கியமான பலனாக ராசிக்கு 12ஆம் இடத்தோட சூரியன் உச்ச அமைப்பு வருது. ராசிக்கு 12ஓட சூரியன் உச்சம். சூரியன் உச்சம் என்பது 4ஆம் இடத்தை மீது உச்ச அமைப்பு. உங்களில் பலருக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள், நம்ம கொஞ்சம் லக்ஸரியாக இருக்க வேண்டும், நம்மளுடைய வசதிகளை கொஞ்சம் பெருக்கிக் கொள்ள வேண்டும், நம்மளுடைய அதிகார அமைப்புகளை கொஞ்சம் பெருக்கிக் கொள்ள வேண்டும், அதிகார அமைப்புகள், நமக்கான ப்ரொமோஷன் கொஞ்சம் தேவை, நல்ல வேலைக்கு போகணும், கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கணும், டார்ச்சரோடு இருக்கக்கூடாது, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், கொஞ்சம் ப்ரைவேட்டாக ப்ரைவேசியாக இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், தனியாக இருந்தாலே கெத்தாக இருக்கணும் இப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் பவராக இருக்கணும் அப்படின்னு மனதிற்குள்ள அந்த விருப்பங்கள் ஆசைகள் இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. இடம் மாறணும், இருக்கிற இடத்த இந்த இடம் சரி கிடையாது, இது நமக்கான இடம் இல்லை, நம்ம இடம் மாறணும், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ சில மாற்றங்கள் உங்களுடைய உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் சில ரிலாக்ஸேஷன் சம்பந்தப்பட்ட சில மாற்றங்களை இந்த மாதம் அடைய முடியும் ரிஷபராசி நபர்கள். அதற்கு சூரியன் உச்ச அமைப்பு வர்றது கொஞ்சம் கை கொடுக்கும். கொஞ்சம் பெரிய இடத்துல இருந்து உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இடம் மாறுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் முதன்மையாக இந்த மாதம் கை கொடுக்கும் ரிஷபராசி நபர்களுக்கு. புரியுதுங்களா? இதில் வந்து வாகனத்தை வாங்கலாம், வீட்டை மாற்றலாம், இந்த மாதிரி விஷயங்களும் உள்ளடங்கும். கல்விக்காக ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கலாம், அதிகாரத்துக்காக ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கலாம், டிரான்ஸ்ஃபருக்காக ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இது இந்த மாத அமைப்புகளில் மட்டும்தான். அடுத்த மாத அமைப்புகளுக்கு அது ஒத்து வராது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ரிஷபராசிக்கு கை கொடுக்க போகுது. அதை நீங்கள் கேப்சர் பண்ணிக்கிறது நல்லது.